நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இயற்கை முறையில் ஆடுகளுக்கு குடற்புழு நீக்கம் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பொருள்லாம் பார்த்தீங்கன்னா, நுனி கொழுந்தாக வேப்பந்தழை எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நுனி கொழுந்து, பாவற்காய் எடுத்திருக்கேன், மிளகு எடுத்திருக்கேன், ஜீரகம். இது எல்லாமே ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிறத முழு வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். பாருங்கள். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை போட்டு இடிச்சிக்க வேண்டியதுதான். நல்லா ஓரளவுக்கு நல்லா இடிச்சிக்கிங்க. ஏன்னா மிளகு இவ்வளவுக்கு ஒரு ஆட்டுக்கு ஒரு நாலு மிளகாச்சும் கணக்கு பண்ணிக்கிங்க, உங்கள்கிட்ட எத்தனை ஆடு இருக்குது அப்படிங்கிறத.
அடுத்தது ஜீரகம். இதால் ஒரு ஸ்பூன் ஒரு ஆட்டுக்கு போடுற அளவுக்கு போடுங்க. பாவக்காய் வந்து புட்டு போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை அரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் சரி, எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்கிறது தான். ஒன்றும் காசு போட்டு நம்ம வாங்கிட்டு வரல. இந்த மாதிரி எல்லா பொருளும் செஞ்சு க பாவக்காய், வேப்பங்கொழுந்து, முருங்கைக்கீரை, மிளகு, சீரகம் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடித்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா போதும். செனாட்டு கொடுக்க வேண்டாம். மற்றபடி குட்டிகளுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். கொடுத்து பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், இதுவே போதும்.
இது வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்க வேண்டியதான். ஒரு ஒரு ஆட்டுக்கும் எவ்வளோ கொடுக்கணுங்கிறத. இந்த அளவுக்கு உருண்டையை பிடிச்சிங்க. உருண்டையை பிடிச்சிட்டு வாங்க, ஆடு சாப்பிடுதா இல்லை நம்ம ஊட்டி விடணுமாங்கிறத பார்த்துரும். உருண்டையை கொடுப்போம், அதுவாக திங்கிதா இல்லை ஊட்டி விடணுமா? திங்கிது, போதும் உனக்கு ஒன்று ஒன்று. வா வா, திங்கலை, இவன் திங்கிறான். ஆ போதும். இது மாதிரி தின்னுட்டாலே ஒரு பிரச்சனை இல்லை. வா, எவ்வளோ நிமிஷம் எடுத்துக்கோ. இவங்க சரியாக சாப்பிடுறது இல்லை, அதை எப்படி போடுறோம்? அவ்வளோதாங்க. இப்படி எல்லா ஆட்டுக்கும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா திங்கிற ஆட்டுக்கு விட்டுறணும், திங்காத ஆட்டுகளுக்கு இப்படி கொடுங்க. மாசத்துல ஒரு ரெண்டு டைம், மாசத்துல ரெண்டு மாதம் ஒரு டைம் கொடுத்தீங்கன்னாவே ஓகே தான். இயற்கை முறையில் இப்படி தான் குடல் புழு நீக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது குறைகள் இருக்குன்னாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஆட்டு மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நம்மள்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.